இந்த சூப்பரான கிளைமேட் சிக்கன் நூடுல்ஸ் செய்ய போகிறோம். பெரிய பீஸா பீஸோட நல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாமே எடுத்து சரியான ஒரு பைட் எடுக்கிறோம். சூப்பர் மாப்பிள்ளையே சூப்பராக இருக்குங்கிறாரு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டூ ஆர் த்ரீ டேஸாக பார்த்தீங்கன்னாவே சாயங்காலம் வந்து ஒரு நாலு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூரில் சரியான மழை பெய்யுது. இப்பயுமே பாருங்கள், இப்பயும் லைட்டாக பேஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போ தான் நின்றுருக்கு, பட் இப்பயும் லைட்டாக தூறுது. ஓகேங்களா? இந்த கிளைமேட்டில் வந்து இப்போ நம்ம வந்து ஏதாவது டிஷ்ஷு செஞ்சே ஆகணும். ஓகேங்களா? நம்ம இப்போ தான் வந்து ஒப்புட்டு போலி வீடியோ போட்டிருந்தோம். அந்த போலி வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் வந்துருச்சு, சிக்கன் நூடுல்ஸ் சிக்கன் நூடுல்ஸ் செய்யுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் வந்துருச்சா. ஓகே, சரியான இந்த டைமில் தான் வந்து நல்லா சுட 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 சிக்கன் நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். ஓகேங்களா? செஞ்சிடலாங்களா? Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, ஆமாங்க, நம்ம இப்போ சிக்கன் நூடுல்ஸ் செய்ய போகிறோம். இந்த சூப்பரான கிளைமேட் பாருங்கள், மழை தூர்ற சூப்பரான இந்த கிளைமேட்டில் இப்போ நம்ம சுட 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 சிக்கன் சில்லி நூடுல்ஸ் நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி இந்த சூப்பரான மேசிவ் கிளைமேட்டில் இப்போ நம்ம வேறு லெவலில் ஈட் பண்ண போகிறோம். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ண பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதனால் நம்ம செஞ்சே தான் ஆகணும். ஓகே, நம்ம செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒப்புட்டு போலி வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். பார்க்காதவங்க மறக்காம போய் பார்த்துருங்க, வாட்ச் பண்ணிருங்க, சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிக்கன் நூடுல்ஸ்க்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இப்போ நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ டேரெக்டாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம சமையல் செய்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா தான். ஏன்னா சிக்கன் நூடுல்ஸ் வந்து நம்ம அக்கா தான் ரொம்ப சூப்பராக செய்வாங்க. ஓகே, செய்யலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ சிக்கன் நூடுல்ஸுக்காக வந்து நூடுல்ஸ் வந்து நல்லா வேக வச்சிடலாம். ஓகேங்களா? நம்ம அப்படியே வந்து ரெடி பண்ணிட்டோம். சிக்கன் நூடுல்ஸ் வந்து நம்ம சில்லி வந்து நம்ம வீட்டில் பொறிக்கல, இப்போ டைம் இல்லாதனால நம்ம போய் கடையிலேயே வந்து சில்லி வாங்கியாச்சு. அதனால் வந்து அந்த சில்லியை போட்டே வந்து இப்போ நம்ம சிக்கன் நூடுல்ஸ் செஞ்சிடலாம். சரி, ஓகே, இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வேகட்டும். ஆனால் லைட்டாக வந்து அதாவது நல்லா ஒரு ஒரு நூடுல்ஸும் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ஆயில் ஒரு ரெண்டு ஒரு ட்ராப் விட்ருவோம், ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்ருவோம். ஓகே, நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம அடுத்த ப்ராசஸிங் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபோர் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதை நம்ம வடிகட்டி அடுத்து நூடுல்ஸ் செய்கிற ப்ராசஸிங் ஆரம்பிச்சிருவோம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து இப்போ நம்ம அதாவது சுடு தண்ணியை வந்து வடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பச்சை தண்ணி ஊற்றுறோம். இது நார்மலான ப்ராசஸிங், எல்லாருமே நீங்கள் நூடுல்ஸ் வீட்டில் செய்வீங்க, அதே மாதிரி தான்.
ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் நூடுல்ஸ் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பேக்கெட் நூடுல்ஸ், முட்டைக்கோஸ், வெங்காயம், கருகாப்பு, பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், சில்லி. இன்றைக்கி நம்மளுக்கு வந்து வீட்டில் சில்லி செய்ய டைம் இல்லாதனால கடையில் வாங்கிட்டோம். அப்புறம் ரெண்டு முட்டை. முட்டை வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
ஓகே, நம்ம அக்கா சொல்லியிருப்பாங்க என்னென்ன பொருட்கள் தேவைப்படும்னு. ஓகே, இந்த பொருளை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஈஸியாக சில்லி நூடுல்ஸ் செய்ய போகிறோம். ஓகே, இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடாய் வச்சாச்சு. ஓகே, செய்ய ஆரம்பிக்கலாங்களா?
செய்ய ஆரம்பிக்கலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்?
எண்ணெய் ஊற்றணும். கடாய் சூடானோடனே எண்ணெய் ஊற்றணும்.
ஓகே, ஊற்றுங்க ஊற்றுங்க
இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க. ஓகே, இது என்ன ஆயில்? கடலை எண்ணெயா இல்லை?
கடலை எண்ணெய் தான்.
ஓகே, ஆயில் ஊற்றியாச்சு. என்ன இவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கீங்க?
எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறைய ஊற்றினாதான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வணங்கி டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் ஊற்றணும்.
ஓகே ஓகே, நம்ம கடலை எண்ணெய் தான் ஊ ஊற்றிருக்கோம். அதனால் வந்து ஹெல்த் பெட்டர்ஸ் தான். ஓகே, நம்ம நிறைய ஊற்றி பண்ணலாம். ஏன்னா வெஜிடபிள்ஸுக்கு வந்து நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றினா தானே நல்லா வத வதங்கும். ஓகே, எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அடுத்து
கடுகு போட்டுக்கலாம்.
போடுங்க போடுங்க போடுங்க.
கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஃபஸ்ட்டு ஆனியன், பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கோம். ஓகே,
கூடவே பச்சை மிளகாயும் போட்டுடலாம்.
போடுங்க போடுங்க போடுங்க. சூப்பர். ஓகே,
இதில் ரெண்டு வண ரெண்டு வண ரெண்டு வணங்கு வணங்கினதுக்கப்புறம் கருகாப்பில் போட்டுக்கலாம்.
நல்லா வணங்கணும்.
அப்போனா தான் கருகாப்பில் வந்து கருகாது,
ஓகே, பார்த்துங்க, இதெல்லாம் ஒரு சின்ன டிப்ஸ்.
நம்மளுக்கு க்ரீனாக க்ரீனாகவே இருக்கும்.
ஓகே, வா, சூப்பர் சூப்பர். இங்கே பாருங்க, அப்படியே சூப்பராக பார்த்தீங்கன்னா அப்படியே எண்ணெயில் பார்த்தீங்கன்னா அப்படியே நீச்சல் அடிக்குது. வா வா வா, சூப்பர் சூப்பர் சூப்பர். நெக்ஸ்ட் அடுத்து
இப்போ வந்து நம்ம கருகாப்பில் போட்டுடலாம்.
ஓகே,
ரெண்டு கொத்து கருவேப்பில் போட்டு அது ஒரு வணங்கு வணங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம்.
போடுங்க போடுங்க போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம வீட்லேயே நம்ம ரெடி பண்ணது.
ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும்.
ஓகே, சூப்பர். வீட்டில் ரெடி பண்ணால் தான் வந்து அந்த நேச்சுரல் பியூர் ஸ்மெல்லு வரும். அதுக்காக நம்ம வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. அடுத்து நம்ம வெஜிடபிள்ஸ் போட்டுடலாம். வெஜிடபிள்ஸ்
வெஜிடபிள்ஸ்
போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும். ஏன்னா தக்காளி போட்டோம்னா தண்ணி விட்டுரும், வெஜிடபிள்ஸ் நல்லா வணங்காது.
ஓகே, சிக்கன் நூடுல்ஸ் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம முட்டைக்கோசு, கேரட் பீன்ஸ், வெஜிடபிள்ஸ் நம்ம ஆட் பண்ணி தான் செய்கிறோம். ஓகே, அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் தரும். ஓகே, நம்ம வந்து எக்கு போடணும், சிக்கன் போடணும், வேறு லெவலில் இருக்க போகுது இன்னைக்கு.
நம்ம வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், சால்ட்டுக்கு.
சால்ட்டும். ஓகே ஓகே சூப்பர். போடுங்க போடுங்க.
இப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு வணங்கிருச்சு. இப்போ வந்து அந்த தக்காளி போட்டுக்கலாம்.
ஓகே, தக்காளி ஆட் பண்ணிட்டோம். தக்காளி வந்து இதுக்கு நெசசரி இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா தக்காளி அதிகம் தேவையில்லை. ஏன்னா கடையிலெல்லாம் சாஸாக ஆட் பண்ணிடுவாங்க. நம்ம சாஸெல்லாம் ஆட் பண்ணாமல் ஒரிஜினாலிட்டியாக இருக்கிறதுக்காக நம்ம அளவாக ஒரே ஒரு தக்காளி தான் நம்ம போட்டு
சின்ன தக்காளி ஒன்று வந்து நம்ம முட்டை ஊற்றிடலாம்.
ரெண்டு முட்டை இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ முட்டை தேவைப்படுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே, முட்டை இல்லாமையும் செய்யலாம்.
முட்டை இல்லாமையே செய்யலாம், சிக்கன் இல்லாமையும் வெஜ்ஜு செய்யலாம்.
ஓகே, வெஜ் நூடுல்ஸ் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சிக்கன் நூடுல்ஸ், எக் நூடுல்ஸ் எல்லாமே இருக்குது. பட் இன்னைக்கு சிக்கன், எக்கு, வெஜ்ஜு மூணுமே சேர்த்து செய்ய போகிறோம்.
வெஜிடபிள்
டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி செஞ்சுருக்கீங்களா இந்த மாதிரி?
ம் செஞ்சுருக்கேன்.
ஓகே, அப்போ டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். ஓகே, வெஜிடபிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இந்த நேரத்தில் நம்ம ஸ்வீட்டான அஞ்சு சப்ஸ்கிரைபர் நம்ம சொல்லிடலாம். Aadhi king, Loganathan, நம்ம Tiruppur, Hari vlogs, Narendra Prasad.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
நீங்களும் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்க நேமே சொல்லுவோம். கமெண்ட் பண்ணி விட்ருக்கப்பா.
இந்த ஸ்டேஜ் ஆனோடனே நம்ம பொடி போட்டுக்கலாம். என்னென்ன பொடி தேவையோ நூடுல்ஸ் கூடயே ஒரு பொடி கொடுத்துருந்தாங்க, அதை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே, அதாவது அந்த ரெடிமேட் நூடுல்ஸ் பேக்லேயே இருக்கும்.
ஆ அதே ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து
ஓகே, கரம் மசாலா
கறி மசாலா தூள்
அது ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஓகே, இந்த நூடுல்ஸ்குள்ளே கொடுக்குற பவுட்ரும் இந்த கரம் மசாலா தூள் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஃப்ளேவர் மாதிரி தான் இருக்குது.
ஃப்ளேவர் மாதிரியே தான் இருக்கும். அப்புறம் வந்து நம்ம காரத்துக்கு வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே, அப்போ இந்த நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா செம ஸ்பைஸியாக இருக்கும் போதே எனக்கே வந்து டெம்ட்டாக இருக்குது. இந்த மழைக்கு பார்த்தீங்கன்னா சுட சுட ஸ்பைஸியாக சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஈகராக வெயிட் பண்ணுறேன். ஓகே
வந்து நம்ம இந்த நூடுல்ஸ் போட்டுடலாம்.
ஓகே ஓகே நம்ம எல்லா நூடுல்ஸையும் நல்லா இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம ஒரு கால் மணி நேரம் வந்து இது செய்கிற வரைக்கும் இதை வந்து அதாவது
நல்லா ஆற வச்சுட்டோம்.
ஆற வச்சதுனால பார்த்தீங்கன்னா இப்போ பல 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 பலன்னு இருக்குது.
பல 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 பலன்னு
நல்லா அந்த கடையில் செய்வாங்களா அதே மாதிரி சூப்பருங்க. சரியான டெக்ஸ்சர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கேமராவில் கலரிஸாக தெரியல, ஆனால் டேரெக்டாக நேரில் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சூப்பரான கலராக இருக்குது. அதாவது ரெட் கலரில்.
சில்லி போட்டுடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல் ப்ராசஸிங்காக அதாவது இந்த வீடியோவோடைய ஹைலைட்ஸான சில்லி சிக்கனை இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஓகே ஓகே சூப்பர். சுட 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 வாங்கிட்டு வந்தோம். பட் ஆனால் செய்யறதுக்குள்ளே ஆறி போச்சு. ஆனால் இப்போ நம்ம சூடு பண்ணிடுவோம். அதாவது
சில்லி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் கிளறி விட்டு சில்லி சூடானோடனே ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே, இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா வந்து நூடுல்ஸ் ரெடி. இப்போ நம்ம அந்த சில்லிக்காக லைட்டாக வந்து இப்போ நம்ம ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு இருக்கோம். மற்றபடி இங்கே ஓரம் அப்படியே அந்த நூடுல்ஸ்குள்ளே ஆஹா சில்லி பார்க்கறக்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது.
Okay, super super. நீங்கள் இந்த வீடியோவுக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா நம்ம ஒரு நாளைக்கு வந்து ஃபுல் விளாக் நமக்கு நம்ம அக்காவை வச்சு நிறையா விளாக் போட போகிறோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் தான் நம்ம நீ நிறையா வீடியோஸ் பண்ண போகிறோம், குக்கிங் வீடியோஸ் மெயினாக.
இப்போ வந்து நம்மளுக்கு சூப்பராக உதிரி உதிரியாக நூடுல்ஸ் ரெடி ஆயிருச்சு.
ஓகே, இப்போ சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணிடலாங்களா?
ஓ பண்ணிடலாமே.
வா, அந்த சிக்கன் பீசஸ்லாம் பாருங்களேன், ஐயோ ஐயோ பார்க்கறக்கே அல்டிமேட்டாக இருக்குது. ஓகே, ஃபைனலாக வாங்க இப்போ ரிவ்யூ பண்ணி பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மேஜிக் ஷாட்ஸை பாருங்கள். ஓகே, சூப்பராக வந்து இப்போ நம்ம ஒரு ஃப்ளிப் ஃப்ளிப் அடித்து இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். ஓகே, இது எல்லாத்தையும் கொட்டுங்க. இன்றைக்கி நான் நான் நம்ம பாப்பா, நம்ம அக்கா பையன் எல்லாம் சேர்ந்து சூப்பராக இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். ஓகே, சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து நம்ம எப்பயுமே நம்ம தான் ரிவ்யூ பண்ணுறோம். அதனால் இன்றைக்கி நம்ம தம்பி, நம்ம அக்கா பிள்ளை, நம்ம மாப்பிள்ளை எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறாங்க. எல்லாரும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கங்க, எப்படி இருக்குது அப்படிங்கிற ரிவ்யூ பண்ணுங்கள். ஸ்போர்க்கெலாம் வேண்டாம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம பாப்பா எடுத்திருக்கா பாருங்க. நம்ம மாப்பிள்ளை கேட்குறாரு, மாப்பிள்ளை கொஞ்சம் எடுத்து கொடுங்க. ஓகே, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? ஓகே, நம்ம மாப்பிள்ளை சாப்பிட்றாரு. மாப்பிள்ளை எப்படி இருக்கு? தங்கம் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? ஓகே, அடுத்து நம்ம தம்பி பாருங்க. நம்ம தம்பி மா மாப்பிள்ளையே சூப்பராக இருக்குங்கிறாரு. இங்க பாருங்க, மாப்பிள்ளை இன்னும் கேட்குறாரு.
பெரிய பைக் எடுத்துக்கலாம்.
தங்கம் என்ன வேணுமா தங்கம்? பாருங்க நம்ம மாப்பிள்ளை கேட்குறாரு. ஓகே, சூட சூட போகுது. இல்லை சூடு இல்லை. ஓகே சத்யா சூப்பராக இருக்கா? Okay okay super. Okay நம்மளும் ஒரு பைட் எடுத்துருவோமா? ஓகே நல்லா பீஸ் பார்த்தீங்களா, பீஸ் அடியில் போயிடுச்சு. ஆ பாருங்கள், நல்லா ஒரு பெரிய பீஸாக பீஸோட நல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாமே எடுத்து சரியான ஒரு பைட் எடுக்கிறோம். ஓகே நம்ம அக்கா செஞ்சதை சாப்பிட்றதுக்கு செமையகராக இருக்குது. நம்ம மாப்பிள்ளை எல்லாருமே ரிவ்யூ பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வேற லெவலில் பிடிச்சிருச்சு. நம்மளும் சாப்பிட்ருவோம். ம் சூப்பர் டேஸ்ட்டுங்க. ஆ நம்ம தம்பி தான் சரி டேஸ்ட்டுங்க. இங்கே பாருங்க, அப்படியே எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக சாப்பிட்டு இருக்கோம். ஓகே இந்த மொமெண்ட்டை மிஸ் பண்ண வேண்டாம். நான் ஓகே எல்லாரும் சாப்பிட்டு ஃபைனலாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் டேஸ்ட் உண்மையாக அல்டிமேட்டுங்க. ஓகே நல்லா வந்து இந்த சிக்கன் பீஸு, அப்புறம் இந்த வெஜிடபிள்ஸு, அப்புறம் இந்த எக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு காம்பினேஷன் எல்லாமே பெட்டர் டேஸ்ட்டு. ஓகே நான் சாப்பிட்டு மீட் பண்ணுறேன். சரி டேஸ்ட்டு. ஆல்ரெடி இந்த சூப்பரான கிளைமேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து சிக்கன் சில்லி நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்கப்பா. ஓகே அடுத்த ஏதோ வீடியோ போடலான்னா கமெண்ட் பண்ணி விட்ருங்கப்பா. Bye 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 bye.